Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தாலாம். அதற்கு முன்னாடி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சமூர்த்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு. ட்ரா நம்பர் மூணுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி ரெண்டு ஜீரோ, அதாவது நானூற்றி இருபது, ஜீரோ நானூற்றி இருபது. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக நேற்று ஏ போல் ஜீரோ, பி போல் ரெண்டு, சி போல் நாலு, அதாவது ஜீரோ இருபத்தி நாலுன்னு கொடுத்துருந்தோம். வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது. போர்டு மாதிரி அப்படியே வெற்றி பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வந்துடுச்சு நண்பா. இருந்தாலும் பி போர்டில் கிளியராக ரெண்டு எடுத்து கொடுத்துருந்தோம், அழகாக ஒரு வெற்றி நம்பராக கொடுத்தாச்சு. நண்பர்களே, பி போர்டில் ரெண்டு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் சிங்கிள் போர்டு ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ரெண்டு எடுத்து கொடுத்துருந்தோம், அதுவும் பார்த்தா வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்துட்டோம். நண்பர்களே, ஆல் போர்டில் சூப்பராக ஒரு ரெண்டு நம்பருமே பாஸ் ஆகிடுச்சு, ரெண்டும் பாஸ் ஆகிடுச்சு, நாலும் பாஸ் ஆகிடுச்சு. சூப்பராக ஒரு வெற்றி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு டூ டிஜிட்டில் ஜீரோ ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா இருபதுன்னு பாஸ் ஆகிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே வந்திருக்கு, நானூற்றி இருபது. இது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் இருபதுன்னு கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வெற்றி தான். ஆனால் வந்து வின்னிங் நம்பர் எடுத்தாச்சு, ஆனால் போர்டு மாதிரி கொடுத்தாச்சு. ஜீரோ ரெண்டுக்கு பதிலாக இருபதுன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு டூ டிஜிட் ஆல் போர்டு வெற்றி தான். அடுத்தது பாருங்கள், பாக்ஸ் நம்பரில் நானூற்றி இருபத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தோம். வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது. ஜஸ்ட்டு சி போர்டு நம்பர் மட்டும் ஜீரோன்னு கொடுத்துருந்தோமா, சூப்பராக ஒரு வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா பாக்ஸ் நம்பர்லேயே. அடுத்தது பாருங்கள், த்ரீ டிஜிட்டலில் முந்நூற்றி இருபதுன்னு கொடுத்துட்டோம். த்ரீ டிஜிட்டலில் முந்நூற்றி இருபதுன்னு கொடுத்துட்டோம். வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது. ஜஸ்ட்டு ஏ போர்டு மட்டுமே கிளியராக நாலுன்னு கொடுத்துருந்தோம், ஒரே ஒரு நம்பர் சேர்த்து கொடுத்துருந்தோமா சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுத்து கொடுத்துருக்கலாம் இன்றைக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி தான். நேற்று எப்படி வெற்றி எடுத்து கொடுத்துருந்தோமோ பதினேழாம் தேதிக்கான வெற்றி, அதே போல் இன்றைக்கி பதினெட்டாம் தேதிக்கான வெற்றியும் சூப்பராக ஒரு வெற்றி நம்பர் எடுத்து கொடுத்தாச்சு. அதாவது சிங்கிள் போர்ட்லேயும் ரெண்டு பாஸ் ஆகிடுச்சு. ஆனால் வின்னிங் நம்பரே எடுத்துட்டோம். ஆனால் போர்டு மாதிரி வந்துருச்சு. ஆனால் பி போர்டு கிளியராக வின்னிங் நம்பரை கொடுத்தாச்சு. அதே போல் ஆல் போர்ட்லேயும் ரெண்டு நாள் கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு புல் வெற்றி எடுத்தாச்சு. அடுத்தது ஆல் போர்டில் ஜீரோ ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம், இருபதுன்னு கொடுத்துருந்தோம், அதுவும் வெற்றி தான். பாக்ஸ் நம்பரில் நானூற்றி இருபத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தோம், நானூற்றி இருபதுன்னு கொடுத்துருந்தோம். சி போர்டு மட்டும் ஜீரோன்னு கொடுத்துருந்தோம், அதுவும் முழு வெற்றி தான். த்ரீ டிஜிட்டில் முந்நூற்றி இருபதுன்னு கொடுத்துட்டோம். ஏ போர்டில் நானூற்றி இருபதுன்னு கொடுத்துருந்தா இதுவும் முழு வெற்றி தான். நண்பர்களே, இப்படி தான் உங்களுக்காக சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். நண்பர்களே, நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளோட வீடியோவிலேயே கிளியராக வெற்றி நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆல்னு வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிடும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. சரி நண்பா, பதினேழாம் தேதிக்கான வெற்றின்னு நிறையா வெற்றி எடுத்து கொடுத்துருக்குறோம். பதினெட்டுல நிறையா வெற்றி எடுத்து கொடுத்துருக்குறோம். நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி கம்பல்சரி வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம், கொடுத்துருப்போம். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, வீடியோ பாருங்கள், கிளியராக வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி வைங்க. பத்தொன்பதாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம் வாங்க நண்பா. பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட பாக்கியதாரா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு, கம்பெனி நம்பர் பார்த்தீங்கன்னா பாக்கியதாரா. ட்ரா நம்பர் மூணுக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதினெட்டாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ நானூற்றி இருபது. சிங்கிள் போர்டில் சிங்கிள் போர்டு பத்தொன்பதாம் தேதிக்கான சிங்கிள் போர்டில் A B C A board B board C board. அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது ஒன்பது. நாளைக்கு பத்தொன்பதாம் தேதிக்கான சிங்கிள் போர்டு ஏ போர்டில் ஜீரோ அல்லது ஒன்பது. அதே போல் பி போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது ஆறு, சி போர்டு ஒன்று அல்லது அஞ்சு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி போர்டில் ஜீரோ ஒன்பது ஏ போர்டு, பி போர்டு ரெண்டு ஆறு, சி போர்டு ஒன்று அஞ்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதில் ஆல் போர்டில் சிங்கிள் போர்டு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு அல்லது ஒன்பது. ஆல் போர்டில் அஞ்சு அல்லது ஒன்பது கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா, கெஸ் பண்ணி வைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் ஜீரோ மூணு, ஏபியில் ஜீரோ மூணு அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று. பிசி போர்டு பார்த்தீங்கன்னா பதினொன்று முப்பத்தி அஞ்சு அறுபத்தி எட்டு.
ஏசி போர்டில் ஜீரோ ஜீரோ ஐம்பத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஆல் போர்டில் two digital all board two டிஜிட்டலில் zero அஞ்சு. நம்ம சேனலில் ஆல் போர்டு டூ டிஜிட்டில் கெஸ் பண்ணி கொடுக்குற நம்பர் ஜீரோ அஞ்சு. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தாலும் நண்பா. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தி ஒன்று. பாக்ஸ் நம்பரில் அறுநூற்றி இருபத்தி ஒன்று, இரநூத்தி பதினாறு, நூற்றி அறுபத்தி ரெண்டு. நண்பர்களே, பத்தொன்பதாம் தேதிக்கான பாக்ஸ் நம்பரில் அறுநூற்றி இருபத்தி ஒன்று, இரநூத்தி பதினாறு, நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்தது பத்தொன்பதாம் தேதிக்கான பாக்கியதாரா ட்ரான் நம்பர் மூணுக்கான த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் ஜீரோ முப்பத்தி அஞ்சு. த்ரீ டிஜிட்டில் பஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி அஞ்சு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபதுன்னு கொடுத்துருந்தோம், நானூற்றி இருபதுன்னு கொடுத்துருந்தா சூப்பராக முழு வெற்றி எடுத்துருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் தேதிக்கான த்ரீ டிஜிட்டில் ஜீரோ முப்பத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா முந்நூற்றி பத்தொம்போது, அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஐநூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி பத்து. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதிலிருந்து வெற்றி நம்பராக எடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா A board, B board, C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா டி போர்டில் ஏழு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நம்ம சேனலை Sharp Mind Tamizha சேனலை கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலில் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோன்னு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆலில் வச்சுருங்க. சரி நண்பா, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.